அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கு. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 14ஆம் தேதி, அதாவது 30/7/2025 ஆண்டு ஜூலை மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு சாதகம் என்ன, பாதகம் என்ன, இதோட இந்த நாள்ல எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம் எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி நாளும் பொழுதும் உங்களுக்கு நல்லதாக இருக்க வாழ்த்துக்களுங்க. இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன? புதன்கிழமை அப்படின்றது பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யணாக்கா தாராளமா இந்த நாளை செய்யலான்னு சொல்லக்கூடிய நாள் தான் புதன்கிழமை. அதே போல வெள்ளிக்கிழமை, சரிங்களா? இதோட இந்த நல்ல நாள்னு சொல்லக்கூடிய நாள்லயே சஷ்டி விரதம் வருதுங்கிறது இன்னும் சிறப்பு இல்லையா? சோ முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்ய உகந்த நாள். சோ இப்பயே தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, இந்த நாள்ல முருகப்பெருமான வழிபாடு செய்யறது இன்னும் கூடுதல் சிறப்புங்கிறத புரிஞ்சுக்கலாம். இதோட இந்த புதன்கிழமை அப்படின்னாவே பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த நாள், அதையும் புரிஞ்சுக்கலாம். குறிப்பா இந்த நாள்ல நம்முடைய சிம்ம ராசிக்காரங்க பச்சை நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. ஏன்னா புதன் பகவானுக்கு ரொம்ப பிடிச்சமான நிறம் பச்சை நிறம். இதோட இந்த நாள்ல நீங்க முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கிற மாதிரியே வந்து புதன் பகவானுக்கு நவகிரகங்களை விற்றக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பச்சை பயிரை வந்து நீங்க நைவேத்தியம் வச்சு படைச்சிட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்க பிரசாதமா கொடுக்கலாம். அதே போல இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒருத்தருக்கோ ஒரு 3 பேருக்கோ ஒரு 5 பேருக்கோ ஒற்றை படையில பச்சை காய்கறிகள், பச்சை பயிறு இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்க தானமா கொடுக்கலாம். பச்சை இடத்துல இருக்கக்கூடிய பொருட்கள்னு வச்சுக்கோங்களேன். இதோட பசு மாட்டிற்கு, அதாவது பசுவிற்கு, கோமாதாவிற்கு பச்சை பயிரையும் வெல்லம் கலந்து உணவளிக்க கோடி புண்ணியம் உங்களை வந்து சேருங்க. இப்போ இல்லாதவங்களுக்கு ஒரு விஷயம் சொன்னா, அப்பா நீ நல்லா இருப்பப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி வாயில்லாத ஜீவன் பசுமாடுங்கிறது கோடான கோடி தேவர்கள் வாசம் செய்யக்கூடிய இடம். சோ அந்த தெய்வத்திற்கு நீங்க வந்து உணவு கொடுக்கும் பொழுது உங்களுக்கு எந்த மாதிரி புண்ணியம் வந்து சேருங்கிறத உங்களால புரிஞ்சுக்க முடியுதா? இதோட இந்த நாள்ல நம்ம சஷ்டி விரதம் இருக்கிறது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும்? இப்ப பொதுவாகவே தெய்வங்களுக்கு கடுமையான விரதங்கள் இருந்தாதான் நமக்கு வந்து அதிகமான பலன்கள் கிடைக்கும், நமக்கு உடனே வந்து கேட்டது கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து ஒத்துக்க முடியாதுங்க. ஏன்னா நீங்க எளிமையான வழிபாட்டுல கூட தெய்வங்கள் வந்து உங்களுக்கு கேட்கறத கொடுப்பாங்க. அந்த வகையில இந்த சஷ்டி விரதத்துல நீங்க எந்த மாதிரி விரதம் இருந்தா எந்த மாதிரி எளிமையான விரதத்தின் மூலம் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிக்கலாம். ஒன்னும் இல்லை, விரதம் இருக்க முடிஞ்சா இருங்க, இருக்க முடியலையா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு முருகப்பெருமானுக்கு எண்ணெய் காப்பு செய்வதற்காக நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி முருகப்பெருமானின் கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய விளக்கிற்கு தீபம் ஏற்றுவதற்காக சுத்தமான பசுனை நீங்க வாங்கி கொடுக்கலாம். இதோட அதே முருகப்பெருமானுடைய ஆலயங்கள்ல செவ்வரளி மலர்களை வாங்கி தருவதுமே உங்களுடைய வாழ்க்கையில பல நன்மைகளை பெறுவதற்கான வழி. ஸோ இந்த 3 பொருட்களை சஷ்டி திதிகள்ல நீங்க வாங்கி கொடுப்பதனால முருகப்பெருமான் நீங்க கேட்டதை வாரி வழங்குவார்.
இதோட கந்த சஷ்டி கவசத்தை இந்த நாள்ல யார் ஒருத்தங்க 3 முறை தொடர்ந்து பாராயணம் செய்றீங்களோ, இல்லம்மா என்னால படிக்க முடியாதுன்னு சொல்றவங்க அந்த 3 முறைய மனசார அந்த கந்தனை நினைச்சுக்கிட்டு அந்த கந்த சஷ்டி கவசத்தை கேட்குறீங்களோ, இதன் மூலம் முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த வழிபாடை மட்டும் செஞ்சுட்டா போதும், நீங்க நினைக்கக்கூடிய அனைத்துமே மிக எளிமையா உங்களை வந்து சேரும். முழு நம்பிக்கையோட முருகப்பெருமான் மீது நம்பிக்கை வைத்திருந்தா இதை வந்து செஞ்சு பாருங்க. தொட்டது எல்லாமே துலங்கும், நினைச்சது எல்லாமே நடக்கும். வெற்றிவேலு முருகனுக்கு அரோகரா. ஸோ சிம்ம ராசிக்காரங்க இந்த நாளுடைய சிறப்பை தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த நாளை எப்படி முருகப்பெருமானை வழிபாடு செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. சிம்பிளான ஒரு வழிபாட்டிலேயே உங்களுக்கு எந்த மாதிரியான மேன்மையான பலன்கள் கிடைக்குங்கிறத நான் தெளிவுபடுத்திட்டேன். ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல நம்ம தினம் தினம் சொல்றது தான், நாங்க அனுதினமும் செய்யக்கூடிய பூஜையில உங்களுக்காக நாங்க வேண்டிக்கணும், உங்களுடைய கஷ்டங்களுக்காக நாங்க பூஜைகள் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர் மற்றும் உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய வேண்டுதல். எக்ஸாம்பிள் சொல்றேன், வீடு கட்டணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமண தடைகள் விலகணும், திருமண கைக்கூடி வரணும், சொத்து கிடைக்கணும், பெரிய கடன் பிரச்சனை விலகணும், கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கணும். இது மாதிரி நம்ம எல்லாருக்கும் எவ்வளவோ வேண்டுதல்கள் நம்ம தெய்வங்கள் வச்சிருப்போம். அந்த மாதிரி உங்களால வெளியே சொல்ல முடியக்கூடிய வேண்டுதல்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுக்காக நாங்க இந்த பூஜையில உங்களுடைய குலதெய்வத்துக்கும் சேர்த்து வழிபாடு வைத்து உங்களுடைய கஷ்டங்கள் தீர வேண்டிக் கொள்கிறோம். எங்களால முடிஞ்ச உதவிங்கிறது இது உங்களுக்கான வழிபாடுங்க. சரிங்களா? கூடிய விரைவில் உங்களுடைய ஜாதக பலன்களை பார்க்கறதுக்குமே முயற்சிகள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜாதகம் பார்க்கணும், இப்படி கஷ்டங்கள் தீர்றதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க, இப்படிலாம் கேட்குறீங்க இல்லையா? கண்டிப்பா கூடிய விரைவில் அதற்கான முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மனசு தளர விடாதீங்க. என்னன்னைக்கும் உங்களுக்கு நாங்க துணையா வருவோம். நல்லதே நடக்கும். நாளும் பொழுதும் உங்களுக்கு நல்லதாவே இருக்கும். வாழ்த்துக்களுங்க. இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். சூரிய பகவானை அதிபதியாக கொண்டு நட்சத்திரங்கள்ல 5வது ராசியாக வலம் வரக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களே, இந்த நாள் அப்படிங்கிறது சிறப்பா இருக்குங்க. தாய்கிட்ட, தாய் வழி உறவுகள் கிட்ட நீ எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வாழ்க்கை துணை உங்களுடைய முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அவர்கள் மூலம் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். இதே போல உத்தியோக பணி, ஆபீஸ் போறீங்க இல்லையா, உங்களுக்கு உங்களுடைய ஆலோசனையை அதிகாரிங்க ஏத்துப்பாங்க. அதே போல நீ எதிர்பார்த்த சலுகைகளும் கொடுப்பாங்க. இதோட சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, விற்பனை செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள்ங்க லாபம் விற்பனை அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே இருக்கும். சக வியாபாரிகளால உங்களுக்கு ஏற்படுத்த தொல்லைகளுமே இன்னைக்கு மாறியுங்க. மேலும் குடும்ப வாழ்க்கையிலேயே கணவன் மனைவிக்கிட்டே இருந்த அந்த கசப்பு தன்மை நீங்கும். தள்ளி போன விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு உடனே முடியும். விலகி சென்ற உறவுக்காரங்களா விரும்பி வந்து பேசுவாங்க. நீ எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து நல்ல செய்திகள் வரும். அதே போல வியாபாரத்துல திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். சொல்லப்போனா இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு புதிய பாதையே தென்படும்.
மேலும் இந்த நாள்ல முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். முக்கிய புள்ளிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். முக்கிய விஐபிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். விடியும் பொழுதே வெற்றி செய்திகள் உங்க காதுக்கு வந்து சேரும். வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ள வாய்ப்புகள் அமையும். இது மட்டுமா, இந்த நாள்ல உங்க சொந்தக்காரங்கள் வழியிலையும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணை வழி சொந்தக்காரங்கள் வழியிலையும் சரி, சண்டையெல்லாம் போட்டுட்டு இருக்காதீங்க. பொறுமை ரொம்ப அவசியம். அதே போல நீங்க அதிக வட்டிக்கு வாங்கியிருந்த கடனை இன்னைக்கு அடைக்கிறதுக்கான வழி உண்டு. உங்க மகனுக்கோ மகளுக்கோ நல்ல நிறுவனத்துல வேலை கிடைக்கும். பிள்ளையுடைய எதிர்காலம் குறித்து சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. வீட்டிற்கு அழகு சேர்க்க கலைப்பொருட்களை வாங்கி வருவீங்க. அரசு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் படிப்புல கூடுதல் கவனம் தேவை. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வியாபாரத்துல சில மாற்றங்களை செய்வீங்க. வெளி வட்டார தொடர்புகள் அதிகமாகுது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அமைதி நிலவுங்க. திட்டமிடாத செலவுகளை போராடி சமாளிப்பீங்க. பிரபலங்களுடைய நட்பு கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் கைகூடும். முன்னேற்றம் உண்டு. தனவரவு திருப்தி கொடுக்கும். இதோட அதனால உங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு இல்லையா, அந்த கொள்கை பிடிப்பு கொஞ்சம் தளர்த்திக்கோங்களேன், அது நல்லது. அதே போல பஞ்சாயத்துகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடியும். குறிப்பா இன்னைக்கு உங்களுக்கு பெருமைகள் வந்து சேரும். மத்தவங்க போற்றும் வகையில வாழ்க்கையை அமைத்து கொள்ள விரும்புவீங்க. எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து பணம் வரும். பாகப்பிரிவினை எல்லாம் உங்களுக்கு சுமூகமா முடியும். பூர்வீக சொத்து பராமரிப்பு செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். மின்சார சாதனங்களை வாங்குவீங்க. வீட்டை வந்து விரிவுபடுத்த வங்கியில கடன் உதவி கிடைக்கும். பணம்ங்கிறது கையில சரளமா புரளும். பிள்ளையுடைய பிடிவாத போக்கு மாறும். உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் குறித்து முக்கிய முடிவுகள் எடுப்பீங்க. இதுவே மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கூடும். கலை போட்டிகள்ல கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. மகனுக்கும் மகளுக்கும் நல்ல வாழ்க்கை துணை அமையும். அக்கம் பக்கம் இருக்கும் கிட்ட தொடர்பு அப்படிங்கிறது நல்லா இருக்கும். இதுல வியாபாரிகள்லாம் வந்து விற்பனை பொருட்களை நல்ல லாபத்துக்கு விற்பீங்க. கோர்ட்டு கேஸ் வழக்கு சாதகமா முடியும். புதிய சொத்து வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு கூடுது. நீங்க கைமாத்தா வாங்கியிருந்த பணத்தை கொடுத்துருவீங்க. உடைய ஆலோசனை வந்து எல்லாருமே ஏத்துப்பாங்க. இதோட இன்னைக்கு நீங்க எதிர்பார்த்த விலைக்கு பழைய மனையை விற்று புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பு அமையுது. பிரபலங்களா இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்வாங்க. தடைப்பட்டு வந்த சுபகாரியங்கள் இன்னைக்கு வந்து துரிதமா நடத்தி முடிச்சுப்பீங்க. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு அமையும். கண்டும் காணாம போன உறவுக்காரங்களாம் வழியே வந்து பேசுவாங்க. அதே போல கூட்டுத்தொழில் செய்றீங்க இல்லையா, பங்குதாரர்கள் கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிணக்குங்கிறது பேச்சு திறமையால சரி செஞ்சிருவீங்க. பிள்ளைகளுடைய விளையாட்டு போக்குனால சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால அவங்களுடைய செயல்பாடுகளை கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அப்பப்போ மறதியும் முன்கோபமும் வந்து போகும். உத்தியோகத்துல சக ஊழியர்கிட்ட இருந்து வந்த மோதல் விலகுது. அலுவலகத்திலுமே நிம்மதி உண்டாகுதுங்க. இதையடுத்து இந்த நாள்ல நல்ல வருமானம் வரும். தொழில் வியாபாரத்துல புதிய முதலீடுகளை தவிர்த்துக்கோங்க. பதவி மற்றும் இடமாற்றங்கள் ஏற்படலாம்.
மற்றவங்க மனசு கோணாதபடி நடந்து கொள்ளக்கூடிய உங்களுக்கு தெய்வ பக்தி, தெய்வீக காரியங்கள் எல்லாமே கைகூடி வரும். எல்லா விதங்களுமே ஈஸியா வெற்றி கிடைக்கும். மனைவி கிட்ட உதவி பெற்று மகிழ்ச்சி அடைவீங்க. தன்னம்பிக்கை தைரியம் கூடுதுங்க. ஒரு சிலருக்கு பெண்களால நிறைய செலவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நினைச்ச காரியங்கள் நடக்கும். வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டு. புதிய திருப்பங்கள் ஏற்படும். மற்றவங்களுக்கு கட்டளையிடக்கூடிய அளவுக்கு அதிகாரம் உள்ள பதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தனலாபம் எல்லா வகையிலுமே நன்மை கொடுக்கும். அதே போல கல்வியிலுமே பெரிய வெற்றி கிடைக்கும். கௌரவம், மதிப்பு, மரியாதை கூடும். இதோட குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க, இல்ல வேலைக்கு போகக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க, இல்ல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்கன்னா கூட இன்னைக்கு உங்களுடைய நீண்ட நாள் கனவுக்கு அஸ்திவாரம் கிடைக்கும். உங்களுடைய ஆசைகள் நிறைவேற வாய்ப்பு அமையும். இதோட பணவரவு தாராளமா இருக்கு. ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் புதுசு சொத்து வாங்குறதுக்குமே வாய்ப்புகள் அமையும். ஸோ ஒட்டுமொத்தமா பெண்களுக்கு சிறப்பான நாள். இதே போல அரசியல் துறையில இருக்கிறவங்க என்ன நினைக்கிறீங்களோ அது போலவே இத்தனை நாளா போட்ட திட்டங்கள் எல்லாமே இன்னைக்கு செயல்படுத்தி மேலிடத்துல நீங்க எதிர்பார்த்த துறையில நீங்க எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே போல விவசாயிகளுக்குமே விவசாயத்துறைகள்ல வருமானம் பெருகும். வங்கியில நீங்க கேட்ட கடனுதவி கிடைக்கும். இன்னும் ஒரு சில விஷயங்களை தெளிவுபடுத்த நினைச்சா என்ன சொல்லலாம்னா, குடும்ப உறுப்பினர்கிட்ட மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். தனம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். பயணங்கள் மூலம் ஆதாயம் அடைவீங்க. நெருக்கமானவர்கிட்ட நீங்க எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். இழுபறியான வேலையை நீங்க சாமர்த்தியமா செஞ்சு முடிச்சுப்பீங்க. புனித தலங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு அமையும். உடைய கனிவான பேச்சுகளால முழுவதுமே இன்னைக்கு நன்மை உருவாகும். ஸோ ஒட்டுமொத்தமான நாள் சாதகம், அனுகூலம், அதிர்ஷ்டம் தான். அதே போல அமைதியும் நிறைந்த நாளா இருக்கு. இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 3, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் சிவப்பு நிறம். இந்த நாள் பச்சை நிறத்தையும் பயன்படுத்தலாம், அதுவுமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான். அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இந்த 3 நட்சத்திரங்களை தான் நாம என்ன சொல்லுவோம், பொதுவா சிம்ம ராசின்னு சொல்லுவோம். அதுல முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் இன்றைய நாள் அப்படிங்கிறது நெருக்கடிகள் குறையக்கூடிய நாளா இருக்கு. இதோட வருமானத்துல வளம் காணக்கூடிய நாள். நினைச்சதை நினைச்சபடியே செய்து முடிச்சுப்பீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் இருந்த தடைகள் விலகுது. பழைய கடன்களை இன்னைக்கு முழுசா அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். இதோட தாய் வழி உறவுகளால சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். அடுத்து பூர நட்சத்திரம். முக்கிய விஐபியுடைய அறிமுகம் கிடைக்கும். அதனால ஆதாயம் ஏற்படக்கூடும். இதோட எக்காரணம் கொண்டும் அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு செயல்பாடுலுமே ஈடுபடக்கூடாது. அதே போல வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சேமிப்பு உயரும். இதோட ஒரு வரியில சொன்னாக்க இந்த நாள்ல உங்களுக்கு தேவையான உதவிகள் தேடிக்கிட்டு வரும். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். நன்மையான நாள். பெரியவங்களுடைய வழிகாட்டுதலால லாபம் தரக்கூடிய நாள். வேலையில எதிர்பார்த்த லாபத்தை அடைவீங்க. குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் நீங்குது. இதோட வீண் அலைச்சல் காரணமா கொஞ்சம் உடல் அசதியுமே ஏற்பட்டு விலகும்.
ஆக மொத்தத்துல இந்த நாள் சிம்மத்திற்கு சிறப்பை தரக்கூடிய நாளாக தாங்க இருக்கு. எந்த ஒரு பாதகத்தையும் சொல்ல முடியாது. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு அப்படி இப்படின்னு சொன்னேன்னா, ஸோ எல்லா விதங்களுமே சாதகம் தான். என்ன ஒண்ணு, தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பை இன்னைக்கு அழகா திட்டமிட்டு செயல்படுத்துங்க. நாளும் பொழுதும் நல்ல வகையில தொடங்கி நல்ல விதத்துல முடியும். சந்தோஷம் நாளைக்கும். வாழ்த்துக்களுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்முடைய வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் பிடிச்சிருந்தாக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க நல்ல மனசுக்கு சோதனைகள் எல்லாமே சாதனைகளாக மாறட்டும். அந்த தெய்வங்கள்கிட்ட பரிபூர்ணமா நாங்க வேண்டிக்கிறோம். நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.